நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். வெறிநோய் பாதிப்பு காரணமாக ஏற்படும் உயிரிழப்புகளை தவிர்க்கும் விதமாக மாநகராட்சி பகுதிகளில் சுற்றும் தெருநாய்களுக்கு வெறிநோய் தடுப்பூசி செலுத்த முடிவு செய்யப்பட்டது. பின் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் மாவட்ட கலெக்டர் இலவச வெறிநோய் தடுப்பூசி முகாமை நேற்று துவக்கி வைத்தார். தினமும் இருநூறு நாய்களுக்கு தடுப்பூசி என ஆறு மாதத்திற்குள் நகரில் உள்ள ஒரு லட்சத்தி பதினோராயிரம் தெருநாய்களுக்கு வெறிநோய் தடுப்பூசி செலுத்தப்பட உள்ளது. தென்காசி மாவட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் எனும் திட்டங்கள் பல்வேறு துறைகள் மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் சேவைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் ஏ கே கமல் கிஷோர் நேரடி கள ஆய்வு மேற்கொண்டார். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் எனும் திட்டத்தின் கீழ் அரசின் திட்டங்கள், சேவைகள், செயல்பாடுகள் இதை குறித்து இரண்டாவது நாளாக மாவட்ட ஆட்சியர் டாக்டர் உமா நேரடியாக கள ஆய்வு மேற்கொண்டார். இனிமேல் வாகனங்கள் சுங்கச்சாவடிகளில் ஒன்றன் பின் ஒன்றாக அணிவகுத்து நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அறிவித்துள்ளார். ஏனென்றால் மே ஒன்றாம் தேதி முதல் ஜி என் எஸ் எஸ் மூலம் சுங்க கட்டணங்கள் வசூலிக்க உள்ளதால் வாகனங்கள் சுங்கச்சாவடியில் அணிவகுத்து நிற்க வேண்டியதில்லையாம். பொறுத்திருந்து பார்ப்போம். தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் எண்பத்தி ஆறாவது டிவிஷன் கரும்பு கடை பகுதி சார்பாக பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதியம் கோவை பேரூர் போஸ்டல் காலனி பகுதியில் அமைந்துள்ள அன்பு இல்லத்தின் முதியோர்களுக்கு கரும்பு கடை கிளை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் உணவு வழங்கினார்கள். சென்னை மாநகராட்சியில் நீண்ட வருடங்களாக பயன்படுத்தாத வீடுகளை இடித்து அதன் கழிவுகளை அகற்ற புதிய திட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது. சென்னை மாநகராட்சியில் ஒன்று ஒன்பது ஒன்று மூன்று என்ற எண்ணை அழைத்து சென்னை மாநகரில் ஏரியா முகவரியை பதிவு செய்தால் கட்டிட கழிவுகளை பெற்றுக் கொள்வார்கள். ஆனால் பெரிய வண்டி, சிறிய வண்டி என யூனிட் கணக்கு பிரகாரம் கட்டணம் உள்ளது. அதேபோல் மற்ற மாவட்ட மாநகராட்சிகளில் ஏற்படுத்தினால் கட்டிட கழிவுகள் கண்ட இடங்களில் கொட்டி கிடக்காது. மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் ரயில் நிலையம் தொடங்கப்பட்டு நூற்றி ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த விழாவில் மலை ரயிலை அலங்கரித்து கேக் வெட்டி ரயில்வே அதிகாரிகள், ஊழியர்கள், பொதுமக்கள் என கொண்டாடிய பின் ரயில் புறப்பட்டு சென்றது. எல்லோர் வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை. ஆனால் வரலாறு ஆனவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.